பாருங்க, இரும்பு மனிதர் உங்களுக்கு தெரியும். இரும்பு மனிதர் யார்? இந்தியாவினுடைய இரும்பு மனிதர் யாரு? பட்டேல் இல்லையா? அகமதாபாத்தில் காந்தியின் உரையை கேட்டு வழக்கறிஞர் தொழிலை கைவிட்டு சுதேசி இயக்கத்தில் சேர்ந்தவர் வல்லபாய் பட்டேல். வல்லபாய் பட்டேல் யாரு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வழக்கறிஞர். அப்போ வழக்கறிஞர் தொழிலை விட்டுவிட்டு யாருடைய உரையை கேட்டு அந்த தொழிலை விட்டுவிட்டு சுதேசி இயக்கத்தில் சேர்ந்தார் அப்படின்னா காந்திஜியினுடைய உரையை கேட்டு. கேடா மாவட்டத்தில் ஏற்பட்ட பஞ்சத்தின் காரணமாக மக்கள் வரி விலக்கு கேட்டு போராடினார்கள். ஆங்கிலேய அரசு காது கொடுத்து கேட்கவே இல்லை. காந்தியும் பட்டேலும் வரிகொடா இயக்கத்தை பெரிய அளவில் நடத்தியதன் காரணமாக வரி அப்படிங்கிறது ரத்து செய்யப்படுது. ஓகே, இது பட்டேலுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கிறது. பட்டேலுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரித்த அந்த இயக்கம் என்ன? வரிகொடா இயக்கம். எந்த மாவட்டம்? கேடா மாவட்டம். சரியா? அது 1920ல குஜராத்ல காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவரானார் பட்டேல். ஒத்துழையாமை இயக்கத்துக்காக மாநிலம் முழுவதும் பயணித்து 3 லட்சம் மக்களை திரட்டினார். தீண்டாமை, சாதி பாகுபாடு, மதுபானம் ஆகியவற்றுக்கு எதிராக போராடினார். பெண்களுக்கு அதிகாரம் வழங்க வேண்டும் என்ற பரப்புரையிலும் ஈடுபட்டார். மகாத்மா காந்தி சிறையில் அடைக்கப்பட்ட போது இந்திய கொடியை ஏற்றுவதை தடை செய்யும் ஆங்கில சட்டத்துக்கு எதிராக நாக்பூர்ல சத்தியாகிரக போராட்டத்தை நடத்தும்படி பட்டேல் கேட்டுக்கொண்டார். ஒரு விஷயம், காந்தியும் பட்டேலும் எந்த சிறை? எரவாடா சிறை. எரவாடா சிறையில 1932ல இருந்தபோது இருவருக்கும் நெருக்கமான நட்பு உருவானது. அடுத்த சில ஆண்டுகள்ல காங்கிரஸ் கட்சியில் பட்டேலினுடைய செல்வாக்கு அதிகரித்தது. சோசியலிசத்தை ஏற்றுக்கொள்வதாக காங்கிரஸ் அறிவித்த போது அது விடுதலையை தாமதப்படுத்தும் என்று நேருவுடன் பட்டேல் முரண்பட்டார். சோசியலிசத்தை ஏற்றுக்கொள்வதாக காங்கிரஸ் சொல்லியிருக்கும், அதுக்கு வந்து அது விடுதலையை தாமதப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நேரு கூடயும் அந்த ஒரு முரண்பாடு இவருக்கு இருந்தது. அகமது நகர்ல இருக்கக்கூடிய கோட்டையில 1942 முதல் 45 வரை முழு காங்கிரஸ் காரிய கமிட்டி உறுப்பினருடன் சிறையில் அடைக்கப்பட்டார் பட்டேல் 1942ல. சரி, அங்கிருந்து கொண்டே போராட்டக்காரர்களுக்கு நம்பிக்கை அளித்துக் கொண்டிருந்தார். தேச பிரிவினையை ஏற்றுக்கொண்ட தலைவர்கள்ல பட்டேலும் ஒருவர். ஓகே, 1947ல சுதந்திர இந்தியாவினுடைய முதல் துணை பிரதமராகவும் முதல் உள்துறை அமைச்சராகவும் பட்டேல் பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்தியாவில் பிரிந்து கிடந்த 500க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை ஒன்றிணைக்கும் மாபெரும் பணியை செய்து முடித்ததால் இந்தியாவினுடைய இரும்பு மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டார். காந்தியை நாதுராம் கோட்சே சுட்டுக் கொன்றதால் RSS இயக்கத்தை தடை செய்தார். சில நிபந்தனைகளின் பெயரில் அடுத்த ஆண்டு அந்த இயக்கத்துக்கான தடை நீக்கப்பட்டது. 1950ல பட்டேல் மறைந்தார். குடிமை பணிகளுடைய தந்தையாக, இதெல்லாம் அடிக்கடி TNPSC நம்ம பார்த்திருக்கோம். குடிமை பணிகளுடைய தந்தையாக, குடிமை பணிகள் தந்தை. சரியா, அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க, முக்கியமானது. ரொம்ப ஒரு முக்கியமான செஷன் பார்த்தோம் நம்ம. இந்த மேலும் காந்தியும் பட்டேலும் 1932ல எரவாடா சிறையில் இருந்தபோது நெருக்கமான நட்பு உருவானது. அடுத்த சில ஆண்டுகளில் காங்கிரஸ் கட்சியில பட்டேலுடைய செல்வாக்கு அதிகரித்தது அப்படின்னு பார்த்தோம். 1931ல வல்லபாய் பட்டேல் வந்து பாத்தீங்க அப்படின்னா 1931ல கராச்சி செஷன் தலைமையேற்று நடத்தியிருப்பாங்க. 1931 கராச்சியில தான், 1913லயும் செஷன் வந்து எங்க நடந்திருக்கும்? கராச்சியில தான் நடந்திருக்கும். 1931ல நடந்த INC செஷனுக்கு வந்து தலைமை யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது யாரு? வல்லபாய் பட்டேல். சரியா, முக்கியமானது.